பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் டிசம்பர் மாதத்தில் நாம் க வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் ஒரு முக்கியமான ஒரு வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மளோடு இடைப்பட விரும்புகிறார். சங்கீதம் நூற்றி ஏழு, அதில் வந்து நிறையா முப்பத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று, பதினாறு இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், நாம் தேவனை எதுக்கு துதிக்கணுமா அப்படின்னு சொன்னால், அவர் செய்த அதிசயங்களுக்காகவும் அவர் செய்த நன்மைகளுக்காகவும் நாம் தேவனை துதிக்க வேண்டுமா. அவருடைய கிருபையையும் அவர் நமக்கு செய்த அதிசயங்களையும் எண்ணி நாம் துதிக்க வேண்டுமா. இந்த பாடல்ல அவர் நிறைய எழுதியிருக்கிறார். அதாவது அவர் தமது வசனங்களை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார், கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். இப்படி அநேக கர்த்தருடைய அந்த அவருடைய செய்கைகளை சொல்லி சொல்லி வர்றவர் இந்த பாட்டல் பாடல்ல எல்லாம் பல்லவி அடிக்கடி வரும் இல்லையா, அதே போல இந்த வசனத்தை இடையில இடையில கொண்டு வர்றாரு. அவர் செய்த கிரி கிரியைகளின் நிமித்தமாய், அவர் கிருபை, கர்த்தர் நம் மீது வைத்திருக்கிற கிருபையின் நிமித்தமாய், ரெண்டாவது மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமாய் நாம் தேவனை துதிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி மாதத்தில் வந்திருக்கும் நாம் தேவனை இன்னும் அதிகமாக துதிக்க வேண்டும். அது துதிப்பது நம் நமக்கு இறைவன் துதிப்பதற்கென்றே படைத்திருக்கிறார் நம்மளை. துதி அப்படின்னு சொல்றது வந்து தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம குடும்பத்துக்குள்ள நமக்குள் கொண்டு வரும். அது துதியானது கட்டுக்களை அறுக்கும். துதிக்கும் போது சாத்தானிடத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். துதி இருக்கிற வீட்டுல சாத்தான் இருக்க முடியாது. தேவனுடைய நாமத்தை உயர்த்தி உயர்த்தி துதிக்க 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 அங்கே கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகள் வல்லமைகள் அழிக்கப்படும். இது உண்மை. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாம தான் நான் துதிச்சுக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எப்போ பாரு எனக்கு பாட்டு பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். துதி அப்படின்லாம் எனக்கு தெரியாது, பாடிக்கிட்டே இருப்பேன். ஆனால் உண்மையில் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, நான் பாட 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 தேவனிடத்திலிருந்து வந்த அதிசயங்கள், அற்புதங்கள், அவர் எங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகள் அது உண்மையிலேயே சொல்லி முடியாது. உண்மையில வந்து துதிக்கிறதுனால பெரிய அற்புதம். இப்போது ஒன்றும் இல்லை, பவுலும் சீலாவும் சிறைச்சாலை கதவுகள் அப்படி திறக்க, அது ஓப்பன் ஆகி அவங்க வெளியே வர்றதுக்கு என்ன காரணம்? துதித்தார்கள்னு தான் இருக்கு. துதி தேவனை எந்த நேரம் நாம் துதிக்கிறோமோ அது சாத்தானுக்கு சவுக்கடி கொடுக்கிற நேரம்.
அவன் அலறுவான். நம்ம வீட்டில் துதி மட்டும் இருந்து உங்க செல்லில் ஓடக்கூடாது, டிவியில் ஓடக்கூடாது. சிலர் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்ம சொன்னோம்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க, துதிங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஸ்தோத்திர பலி, ஆயிரம் ஸ்தோத்திர பலி எப்பயுமே ஆசீர்வாதம் டிவியில் ஓடுறது, அதில் வர்றது, இது எல்லாமே பாட்டு எல்லாம் எங்கள் டிவியில் எந்நேரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் சிஸ்டர் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓடுது, நான் இல்லைன்னு சொல்லலை. நம் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி நம் வாயிலிருந்து அது புறப்பட வேண்டும். டிவியிலேருந்து வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. அது நமக்கு பிரசன்னத்தை கொண்டு வரும். ஆமாம், ஆனால் நாம் தேவனை துதிக்க வேண்டும். எதற்கெல்லாம் துதிக்கணும்? அவர் செய்த நன்மை, அவருடைய கிருபை, நம் வாழ்க்கையில் அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அவர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பு, விலையேற பெற்ற ரட்சிப்பு. ஏன்னா நம்மளோட அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். என்ன உடன்படிக்கை? அவருடைய மாசில்லாத திரு இரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. நம்ம கூட அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். மகா பரிசுத்த இரத்தத்தினால நம்ம பாவங்களை மன்னித்து நம்ம கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நாம் அதனால நாம் தேவனை துதிக்க வேண்டும். பறவை கூட பாருங்க, அது கத்திக்கிட்டே இருக்குது. எனக்கு காலையில் நான் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கும் போது அநேக பறவைகள் எங்கள் எங்கள் நாங்கள் இருக்கிற கேம்பஸில் சத்தம் கேட்கும். அப்போது அதில் ஒரு பறவை காலையில் துதிக்கிறது, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்படி சொல்கிறது மாதிரியே எனக்கு கேட்கும். உண்மையிலேயே நான் அதை நமக்கு தான் கேட்குதா இல்லை உண்மையிலேயே கேட்குதான்னா அது அது பாடுற அதனோட சத்தம் எனக்கு சில நேரங்கள் ஸ்தோத்திரங்கள் ராஜா அப்படின்னு அது கூப்பிடுறது மாதிரி எனக்கு கேட்கும். <laughs> பறவைகளும் நீங்கள் நம்ம இல்லைன்னு நினைக்கிறோமா? இல்லை, அது கொண்டாடத்தான் செய்யுது, தேவனை துதிக்கத்தான் செய்யுது. நமக்கு அது தெரியல, அது பாஷையில் அது துதிக்குது. ஆண்டவர் என்ன சொன்னார்? இவர்கள் என்னை துதிக்கவில்லை என்றால் இந்த கல்லுகளும் என்னை நோக்கி கவி பாடும், இந்த கல்லுகள் என்னை நோக்கி கூப்பிடுன்றாரு. ஏன்னா இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், இவர்கள் துதிக்கிறதுக்காக தான் நான் படைச்சிருக்கேன்றார். தேவனுக்கு வேற என்ன நம்ம கொடுக்க முடியும்? நம்ம கொடுக்குற காணிக்கையா? நம்மளோட பணம் ஒண்ணுமே இல்லை. நம்மிடத்திலிருந்து வருகின்ற அந்த அவரை உயர்த்துகின்ற, அவர் நாமத்தை உயர்த்துகின்ற, அவர் அதிசயங்களை விவரித்து அவரை துதிக்கின்ற அந்த ஒரு துதியின் ஒலியானது தேவனுக்கு மிகவும் பிடிக்கும். அதை முகர்ந்து பார்ப்பார். அந்நேரம் அப்படியே அவரோட பிரசன்னம் இறங்கி வரும். நாம் என்ன ஜெபிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் எல்லாவற்றுக்கும் நம்ம ஜெபிக்காமையே அதுக்கு பதிலும் கிடைக்கும்.
நிறையா நேரங்களில் ஜெபிக்கணும்னு போய் முழங்கால் போடுவேன். பாடல் பாட ஆரம்பித்தேன்னா அப்படியே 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 ஒவ்வொரு பாட்டாக, அதாவது அந்த விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு அப்புறம் ஆண்டவர் மேலே உள்ள அன்புள்ள பாட்டு, அற்புதங்கள் செய்கிற பாட்டு, இதை சொல்லி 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 நாம் துதிக்கும் போதே அது அந்த கட்டுகள் உடைய உடைய அந்த காரியங்கள் ஜெயமாய் மா நடக்கிறது. அப்புறம் கடைசியில் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பேருக்காக அவசர அவசரமாக சும்மா ஒரு குட்டி ஜெபம் பண்ணுவேன். ஆனால் துதிக்கிறதுனால வர்ற ஒரு ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்கள் துதி, எனக்கு வந்து இந்த அனுபவம் இல்லை, நான் ரொம்ப துதிக்க மாட்டேன், பைபிள் படிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், துதிக்கிற அனுபவம் எனக்கு ரொம்ப இல்லைன்னா நிறைய பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா இந்த புது வருடத்திலிருந்து இல்லை இந்த நாள்ல இருந்து தேவனை துதிப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்புறம் பாருங்களேன். ஆனால் எப்படி துதிக்கணும் தெரியுமா? ஆவியோடும் உண்மையோடும் துதிக்கணும். ஆவியோடும் சொல்லத்துல ஹோலி ஸ்பிரிட் நம்மளை ஆளுகை செய்யணும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையில் நம்மளை ஒப்பு கொடுத்து உண்மையா நம்ம தேவனை துதிக்கணும். உதட்டளவில் இல்லை, இருதயத்திலிருந்து. எத்தனையோ பேர் வந்து அந்த பாட்டு பாடலாம் அசால்ட்டாக பாடுவோம் நம்ம. என் ஜீவன் உனக்கு தான், நான் என்னையே அர்ப்பணிக்கிறேன்றதெல்லாம் அசால்ட்டாக பாடுவோம். அப்படி இல்லை, உண்மையாய் நம்மை அர்ப்பணித்து ஜீவ பலியாக என்னை கொடுக்குறேன்னு நம்ம பாடுற போது உண்மையிலேயே நம்ம தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து நாம் பாட வேண்டும். அதை அவர் ஒரு ஒப்பு கொடுத்து பாடின ஒரு அந்த பாடலை எழுதினவர் தான் அப்படி பாடியிருக்கிறாரு. நம்ம அதை என்ன செய்கிறோம்? கள்ள காப்பி அடித்து அந்த பாட்டை நம்ம திருப்பி பாடுறோம். அதனால அந்த உணர்வு இல்லாதபடி பாடுகிறோம். இல்லை, ஆவியோடும் உண்மையோடும் நாம் ஒவ்வொரு பாடல்களையும், அதுக்கு தான் அந்த அந்த பாடல்களை நாம் பாடும்போது ஆவியானவர் கிரியை செய்யணும். அநேக பாடல்கள் உண்டு, விசுவாசத்தில் அன்பில் பாடல்கள் உண்டு. ஜெயம் கொடுக்கணும். நமக்கு வாழ்க்கையில் ஒரு தடை இருந்ததுன்னா அதுக்கு ஜெய ஜெயம் அந்த மாதிரி வர்ற ஒரு பாடல்கள்லாம் நிறைய பாடலாம். சாத்தானின் கிரியைகளை அழிக்கிறதுக்காக தேவனுடைய நாமத்தை உயர்த்தி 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 துதிச்சு துதிச்சு நம்ம பாடலாம். சாத்தானுடைய கட்டுகள் உடையும். ஆசீர்வாதத்தின் தடையை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அநேக ஆண்டவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்பிக்கையோடு நாம் பாடி நாம் தேவனிடத்தில் துதிக்கலாம். சு சுகவீனமானதுக்கு பெர்கமன் ஐயாவோட பாட்டு நிறைய இருக்குது, அதை நாம் பாடி நம்ம துதிக்கலாம். இப்படி நாம் தேவனையை அவருடைய கிருபைக்காகவும் அவருடைய அவர் செய்த அதிசயங்களுக்காகவும் நாம் துதிக்க ஆரம்பிப்போமா? ஒருவேளை இதுவரை துதிக்காதவர்கள் இன்று முதல் அதிக ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளும்படியாய் தடைகள் எப்படி உடையும் தெரியுமா? இரும்பு தாழ்பாள்களையும் வெண்கல கதவுகளையும் அவர் ஒரு நொடி பொழுதுல நம்ம வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கின்ற அவைகளை ஒரு நொடி பொழுதுல நாம் துதிக்கின்ற வேளையிலேயே டகால்னு உடஞ்சி விழுந்துரும்.
எரிகோ மதில் துதியினால தானே இடிஞ்சு விழுந்தது. ஹல்லேலூயா. அந்த எரிகோ மதில் எவ் அந்த ஒரு ஒரு படத்தில் பார்த்தேன், நம்ம நேராக பார்க்கல. அது எப்படி இருக்குன்னா, அந்த எரிகோ மதிலுக்கு கீழே நிற்கிறாங்கன்னா அவங்க சின்ன பொம்மைக்குட்டி மாதிரி இருக்கிறாங்க. அவ்வளோ உயரமாக இருக்குது, வானலாவியாக இருக்குது மரம். அதனோட அகலம் வந்து மவுண்ட் ரோடு ரோடு இருக்குல்ல, அந்த அகலம், அந்த அகலத்தை விட அந்த மதிலினுடைய அகலம் அதிகமாக. அவ்வளோ பெரிய ஒரு சுவர் துதியினால் இடிந்து விழுந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கிற இந்த சுவர், ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற சுவர், ரட்சிப்புக்கு தடையாக இருக்கிற சுவர், சுகவீனத்துக்கு தடை, சுகம் பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற சுவர், இதோ பெரிய கடனாகிய சுவர். நீங்க அநேகர் வாழ்க்கையில அவங்க அழுது ஜெபிக்க வர்றதெல்லாம் கடன், கடனாகிய சுவர். இயேசுவின் நாமத்தினால நாம் துதிக்க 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 விழும். அவங்க ஒண்ணுமே சொல்லல, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உள்ளதுன்னு சொல்லி ஏழு முறை துதிச்சு ஏழு நாள் அதை சொல்லி சொல்லி துதிச்சு வர்றாங்க. ஏழாவது நாள் அது தானா இடிஞ்சு விழுந்து அதுல போய் சுதந்திரித்துக் கொள்கிறார்கள் ஆசீர்வாதங்களை. அதுபோல்தான் நாம் எல்லாவற்றுக்கும் நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நாம் துதிப்போம், ஜெயம் எடுப்போம், தடைகளை முறியடிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.